கிடாமாடு இறங்குவ, தோட்டம் வந்துருச்சு. வண்டி ஆட்டி ஆட்டி எங்க வேலிக்குள்ள தள்ளி விட்டுருவாளோன்னு பயமாயிருச்சுமா. உன்னைய வச்சுக்கிட்டு டபுள்ஸ் அடிக்கிறதும் கஷ்டம்தான், கல்லை கட்டிக்கிட்டு பாலங்கணத்துல குதிக்கிறதும் ஒண்ணுதான். தப்பிச்சு வாரது ரொம்ப கஷ்டம். உன்னைய தோட்டத்து வரைக்கும் இந்த சைக்கிள்ல அழுத்திட்டு வரதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகி போச்சு. எப்ப கிறுக்கி அந்த கம்பியில உட்கார முடியலவ. என்ன அழுத்து அழுத்துது தெரியுமா, கம்பி வலிக்குது. அதான் நகர்ந்து நகர்ந்து உட்கார்ந்துகிட்டே இருந்தேன். கிறுக்கி வண்டி ஆட்டி ஆட்டி நான் என்ன பயம் பயந்துக்கிட்டு வந்தேன் தெரியுமா, வேலைக்குள்ள சாடிருமோ வண்டின்னு. சரி சரி வந்தாச்சுல வா. உன்னையும் உன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு தனியா வான்னு சொல்லியிருக்கணும், அப்பதான் சரி வந்திருக்கும். உன்னையும் டபுள் அடிச்சது தப்பா போச்சு. சரி பே, ரொம்ப மினுக்காத வா, அதான் வந்தாச்சுல்ல தோட்டத்துக்கு. என்ன கொஞ்சம் தூரம் சைக்கிளை ஓட்டிட்டு வந்திருக்கலாம், இங்கேயே நிப்பாட்டிட்டா என்னை இறக்கி விடணும்னு. பைத்தியம், சைக்கிள் அங்கெல்லாம் கொண்டு போனா பஞ்சர் ஆகி போய் கிடக்கும். அந்த சைடுல முள்ளா கிடக்கும் பக்கிரிக்கி. ஆமா ஆமா, அந்த பக்கம் கொஞ்சம் முள்ளு கிடக்கும்ல. ஆமா, வேற டயரு பஞ்சர் ஆகி போயிடும். சைக்கிள் பஞ்சர் ஆச்சுன்னா அப்புறமா போகும்போது தள்ளிக்கிட்டு தான் போனோம் நடந்தேன். எள்ளுவைய பூக்களையே ஏறெடுத்தும் பாக்களையே ஆளாள உன் சிரிப்பு கொள்ளுதையா, அச்சருந்த ராட்டனம் போல சுத்துதையா. எவ கோசா, இது எள்ளு வயல் இல்ல, இது சோள வயல். ஓ, இது எள்ளு வயல் இல்லையா, மக்காச்சோளமா? ஆமாப்ப மக்கு. இந்த சோளம் இப்பதான் வளைய போட்டிருக்கு போல இருக்கு. இந்த சோளம் என்னைக்கு வளர்ந்து என்னைக்கு காய்ச்சி அதுக்கப்புறம் நம்ம அந்த சோளத்தை சுட்டுதுங்க. கிறுக்கி வா, அப்பா எங்க இருக்காவன்னு போய் தேடுவோம். அப்பாக்கு முத போய் சாப்பாடு கொடுக்கணும், திங்குறதுலே இருப்பா. அப்பா எங்க இருக்காவன்னு இங்க இருந்தே கத்திக்கிட்டே போக வேண்டியதுதான். அப்பா அப்பா, இந்த டேடி நைனா எங்க கிடக்காருன்னு தெரியலையே, சத்தமே தர மாட்டேங்காரு. எப்போ எங்க இருக்கியாரு, சத்தம் கூட.
என்ன பிள்ளைகள் சத்த மாதிரி இருக்கு?
ஓய் டேடி நைனா எங்க இருக்கியாரு? இந்த இருக்காரு பாரு நம்ம டேடி நைனா.
நீங்கள் தான் என்னைய கூப்பிட்டுக்கிட்டே வந்தீங்களோ? யார் சத்தமா கேட்குதோ யாரு என்னமோன்னு நினச்சிக்கிட்டு இப்படி யோசிச்சுக்கிட்டே நிற்கேன். நீங்கள் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போலையா?
எப்போ சண்டே எங்களுக்கு லீவுப்பா.
ஓ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, பள்ளிக்கூடம் லீவா? சரி சரி சரி. என்னடே அதிசயமா வந்திருக்கிய தோட்டத்துகளுக்கு? உங்க அம்மையும் வந்திருக்காளோ?
இல்லப்பா, அம்மா உங்களுக்கு சோறு கொடுத்து விட்டா. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையே என்னமோ தெரியலன்னு.
ம் ம் உங்க அம்மா அடிச்சு பத்தியும் விடுவா, அப்புறம் சோறும் கொண்டு வருவா. இப்ப சோறை உங்கள்கிட்ட கொடுத்து விட்டுருக்கா. என்ன சொன்னா?
எப்போ அம்மைக்கு உங்க மேலெல்லாம் சரியான பாசம் தான் தெரியுமா? உங்களை துரத்தி விட்டுட்டு நீங்க சாப்பிட்டீங்களோ இல்லையோ தெரியலன்னு உடனே சோறு கொடுத்து விடியா. சும்மா தான் உங்ககிட்ட கோவப்படிய மாதிரி நடிக்கா, மற்றபடி உங்க மேல பாசமா தான் இருக்கா.
ஆமா ஆமா, உங்க அம்மைக்கு நல்லா பாசம் தான் என் மேல. என்ன சோறு?
இட்லியும் கறி குழம்பும்பா.
அப்படியா? நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
நாங்களும் சாப்பிட்டுட்டு தான்ப்பா உங்களுக்கு எடுத்துக்கிட்டு வந்தோம். நீங்க எதுவும் சமைச்சிருக்க மாட்டீல்ல தோட்டத்துல?
ஆமா, பாத்திரம் கித்திரம் எல்லாம் கிடக்கு, அரிசியும் கூட கிடக்க தான் செஞ்சு. நான் தான் இன்னும் ஒன்றும் செய்யலை.
ஆமா, அம்மா தோட்டத்துல எல்லா பொருளும் கிடக்க தான் செய்யுமா இருக்கும். உங்க அப்பா செஞ்சு சாப்பிட்டாரா இல்லையா தெரியலன்னு சொல்லிக்கிட்டு தான் கொடுத்து விட்டா.
காலையில் அப்படியே வெளிக்கு போகும்போது அங்கே வாழைத்தோப்புல பார்த்தேன், வாழை நல்லா பழுத்து கிடந்து ரெண்டு, அதை மட்டும் பறித்து சாப்பிட்டேன். அதனால மதியத்துக்கு சோறு வேணா ஏதாவது பொங்கிக்கிட்டு துவையலுக்கு வேலி ஏதாவது அம்மி கிடக்குல அரைச்சிக்கிடலான்னு பார்த்தேன்.
எப்பா இந்த வாளிக்குள்ள கறி குழம்பு தனியாக தான் வச்சிருக்கா. இட்லி வச்சு மேலே கறி குழம்பு தனியாக தான் இருக்கு. நீங்கள் வேணா கறி குழம்பு மதியத்துக்கு வச்சுட்டு சோறு மட்டும் வடிச்சுக்கிடுங்க.
சரிம்மா, கொஞ்சம் கிணத்து பக்கத்தில் இருக்க பேர் மோட்டர் ரூம்பு, அங்கே தான் தட்டு இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வரியாம்மா?
இந்தா நான் எடுத்துட்டு வரேன்ப்பா.
சரிம்மா, போய் எடுத்துட்டு வா. நல்லா பசி ஆயிட்டு பத்துக்க. அவன் கறி குழம்புன்னா தான் இன்னும் பசியை தூண்டுது. சீக்கிரம் ஓடி போய் எடுத்துட்டு வா பார்ப்போம்.
ஆ சரிப்பா. எப்பா இது புடலங்க தானே?
ஆமாம்மா, புடலங்காதான்.
இம்மா என்ன பெருசா இருக்கு, இது இன்னும் பெருசாகுமாப்பா?
ஆமாம், இன்னும் ஒரு வாரம் போட்டேன்னா நல்லா இன்னும் பெருசாக தான் செய்யும். நான் இந்த வாரத்திலே பறிச்சிடலான்னு பார்த்தேன். ஏன்னா பொங்கல் வருது பத்தியா?
ஏன்பா அப்பனா என்ன ஒரு வாரம் கடை கடைன்னு போட வேண்டியதானே? பொங்கல் வந்தால் இதை ஏன் பறிக்க போறியே?
பொங்கல் நேரத்தில் அவ்வளோ இருக்கும் படி கொடுப்பாவ பேரு பொங்க படின்னு. அப்போ காய் வெல்லாம் கொடுப்பாவ பத்துக்க. இந்த மாதிரி காய்கறி வெல்லாம் நல்லா போகும் நல்ல ரேட்டுக்கு. அதனால இதை அறுவடை பண்ணி சந்தையில் கொண்டு கொடுத்தோன்னா நமக்கு நல்லா காசு வரும். உங்கள் அம்மையும் கூப்பிடணும் தோட்டத்துக்கு, சேர்ந்து பறிக்கணும்னு இருந்தேன். உங்கள் அம்மா கிளாச்சிக்கிட்டு இனிமேல் தோட்டத்துக்கு வருவாளோ வராண்டாளோ.
எப்போ நீங்கள் வந்த அப்புறம் தான் நிறைய செடி போட்டு நிறைய பண்ணுறீங்க. நாங்களாம் இதுக்கு முன்னாடி இதை போட இல்லை தெரியுமா?
ஆமாம், எந்தெந்த மாதம் எது எது அறுவடை பண்ணணும் எல்லாம் நமக்கு தெரியும்ல. அதனால தான் இதை போட்டே நல்ல லாபம் வரும். இந்த பொங்கல் சமயத்தில் இது நல்லா போகும் இனிமே காய்கறி இதில்.
சரிப்பா இதை பறிக்கும்போது என்னைய கூப்பிடுங்க, நாங்களும் வாரோம்.
நாளைக்கு உங்களுக்கு பள்ளிக்கூடம் இருக்கும்ல?
ஆமாப்பா, நாளைக்கு நான் காலேஜுக்கு போகணும். அப்புறம் பொங்கலுக்கு தான் லீவு.
சரி, அப்படின்னா இன்னைக்கே பறிக்க ஆரம்பிக்கல. பறித்து சாக்கில் வச்சோன்னா கொண்டு போய் நான் சந்தையில் கொடுத்துட்டு வந்துடுறேன். நல்லா விளைஞ்சதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பறிங்க, பிஞ்செல்லாம் பறிச்சு விடாதீங்க. உங்கள் அம்மா சோத்தை கொடுத்துட்டு சீக்கிரம் வாங்கன்னுலாம் சொல்லியிருப்பா. வேற நீங்கள் உங்கள் வேலை செஞ்சுட்டு நடந்தா வேற வீட்டில் ஏதாவது வேலை இருக்க போகுது, வேற திட்ட போறா உங்க அம்மா.
ஆமாப்பா, வீட்டுக்கு வெளில அடிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பொருளையும் அள்ளி போட்டிருக்கா. வேற துணி அப்புறம் பாத்திரம்லாம் வெளியே கிடந்துச்சு. ஆளாளுக்கு ஒரு வேலை செய்கிறோன்னு தான் சொன்னோம். அவள் எங்கள் மேலே கோவத்தில் இருந்தாளா, அந்தால நீங்கள் ஒன்றும் செய்யாண்டாம், போய் அப்பாவுக்கு முதல் சோத்தை கொடுத்துட்டு வாங்கன்னு வேற அனுப்பி விட்டுட்டா. அந்தால நாங்கள் ரெண்டு பேரும் வர வந்துட்டோம்.
ஐயா வெள்ளை அடிக்கணுமா? வெள்ளை அடிக்கணும்னு அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. வேற யாரையும் வெள்ளை அடிக்க கூப்பிட்டுருக்காளா?
ஆமாப்பா, யாரோ ஒருத்தரை கூப்பிட்டேன்னு சொல்லி சொன்னா. முத்தா யாரோ ஒருத்தர் வரேன்னு சொன்னாவ, அப்புறம் வரலன்னு சொன்னாவன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு நடந்தா.
என்கிட்ட சொன்னா நானே அடிச்சிருப்பேனே. இதுக்கு என்னத்துக்கு வெளியில இருந்து ஆளை கூப்பிடணும்?
உங்ககிட்ட தான் சண்டை போட்டுட்டால, இனிமே எப்படி உங்ககிட்ட சொல்லுவா? அதான் வெளியிலேருந்து ஆள் கூப்பிட்டுருப்பாளா இருக்கும். இப்போ அவரும் வர முடியேன்னு சொல்லிட்டாரு. அதனால எப்படியும் நீங்கள் தான் அடிக்க வேண்டியிருக்குமா இருக்கும்னு நினைக்கவே இல்லை.
அதெல்லாம் உங்க அம்மா கூப்பிடாண்டா, அவ ரொம்ப ரோசக்காரி.
சரிப்பா, அவ கூப்பிடலன்னா என்ன, நீங்கள் வந்து வெளில அடிங்க.
வேண்டாம்மா, அவ யாரையும் வச்சு வெளில அடிச்சுட்டு போறா. வேற வீட்டுக்கு வந்தாலும் மறுபடியும் சண்டை தான் போடுவா என்கிட்ட. நான் இங்கேயே தோட்டத்திலேயே கிடந்துக்கிட்டேன். அவ யாரையும் வச்சு வெளில அடிச்சுட்டு போறா.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. இந்தா ரா பிச்சைக்காரி வந்துட்டா. ஆமா, நான் ரா பிச்சைக்காரி, இவ பகல் பிச்சைக்காரி. கொண்டா வாலிய. தட்டை நல்லா கழுவிட்டு வந்தியாவ? இல்ல, தட்டை நல்லா மண்ணுக்குள்ள போட்டு உழப்பிட்டு வந்தேன். நான் ஏன் உண்மையை சொல்லுவேன்? இவ கிறுக்கி தட்டை யாராவது கழுவாம கொண்டு வருவாவ்ளவ? கழுவி தான் கொண்டு வந்தேன். சீக்கிரம் எடுத்து வை இட்லியா பாக்கு. ம், அதானே பார்த்தேன்.
நம்ம கையை கழுவிட்டு வருவோம்.
பிச்சைக்காரி குக்கு பிச்சைக்காரி குக்கு பிச்சைக்காரி வேஷத்தில் எங்கள் சந்தியா எத்தனாவது பிச்சைக்காரி சொல் சொல் சொல். <laughs> நாயே செருப்பு பிஞ்சிரும் பத்துக்க. இந்த சாக்குல நல்லா என்னைய பிச்சைக்காரி பிச்சைக்காரின்னு இருக்கிய. இல்ல உன்னைய பார்க்க பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு தட்டோட பார்க்கும்போது. என்ன துணி மட்டும் அங்கங்க கொஞ்சம் கிழிஞ்சிருந்தா இன்னும் கரெக்டா இருந்திருக்கும். ம் உனக்கு ரொம்ப ஆசைதான். உனக்கு அம்மா தசராக்கு வேஷம் போடும்போதே சாமி வேஷம் வேண்டியிருக்க கூடாது, பிச்சைக்காரி வேஷம் வேண்டியிருக்கணும். அதுதான் உனக்கு பொருத்தமா இருந்திருக்கும். எவ கோசா, சாமி விஷயத்துலலாம் இந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது கோசா. நான் ஒன்றும் சாமியை கிண்டல் பண்ணலையே, உன்னைய தான் கிண்டல் பண்ணேன். போதும் போதும், ரொம்ப மினுக்காத. அம்மா அப்பா எங்க? இங்கே தானே நின்னாவே. அந்த அங்கே கை கழுவிட்டு நிற்காவ பேரு. ஓ கை கழுவ போனாரோ? சரி சரி, கை கழுவிட்டு வரட்டும். இவ அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், நம்ம அப்படியே போயிட்டு தோட்டத்தில் ஏதாவது திங்க கிடைக்குமான்னு பார்த்துட்டு வருவோமா? இப்போ என்ன பார்த்து திங்கிறதுக்கு இந்த வெயிலுக்குள்ள தேட போறா? அம்மா வேற சாப்பாடை கொடுத்துட்டு வாளியை கொண்டுட்டு சீக்கிரம் வாங்கன்னு சொன்னான். வேற இங்கே சுற்றிக்கிட்டு இருந்தானா நேரம் ஆயிரும். நானே வீட்டுக்கு போக கூடாதுன்னு தான் நானே ஏதாவது இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏம்ப ஜோனி, இப்போ வீட்டுக்கு போனோன்னு வையி, அம்மா நம்மளை வேலையை உழுக்க வாங்கிடுவா. அந்த வேலையில இருந்து தப்பிக்கணும்னா தோட்டத்தில் கிடந்தாதான் தப்பிக்க முடியும். அம்மாட்ட கேட்டான்னு வையன், லேட்டாக வீட்டுக்கு போயிட்டு அம்மா ஏதாவது ஏன் லேட்டுன்னு சொல்லி கேட்டான்னு வையி, அப்போ அந்த வேலையை சொன்னாவ அந்த வேலையை சொன்னாவ தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு கிடந்தோன்னு சொல்லி சமாளிச்சிடலாம். எப்போ அம்மா பாவம் போய் வீட்டில் ஒத்தையில கடந்து வேலை செஞ்சுட்டு அடப்பா. நம்ம சும்மா ஆயினாலும் போய் ஒரு ரெண்டு மூணு வேலையாவது செஞ்சு கொடுப்போம். பாப்பா செஞ்சியா வெறுப்பா இருக்கு. பாத்திரம்லாம் கழுவி கழுவி கையெல்லாம் வலிக்கு வந்துருமா. துணி துவைக்கணும்னாலும் கை உடையும், பாத்திரம் கழுவுனாலும் கை உடையும். எனக்கு இந்த ரெண்டு வேலையுமே பிடிக்காது. அதுலயும் இந்த பித்தளை பாத்திரத்தெல்லாம் வளர்க்கணும்னா என்ன கரையா இருக்கும் தெரியுமா? அது போல போலன்னு நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு வளர்க்குன்னு சொல்லி உயிர் எடுத்துருவாங்க. அதை வேற தேய்ச்சி தேய்ச்சி நம்மளுக்கு கை உடஞ்சிரும். இப்போ வேற அம்மா ஒத்தையில கடந்து செய்வாவே. அப்படியெல்லாம் ஒத்தையில செய்ய மாட்டா. எப்படியும் பெரிய பொண்ணத்தை உமாக்காலாம் வீட்டில் போர் அடிக்குன்னு எப்படி அங்கே வந்துருவாவ, அவியலை வச்சு வேலை வாங்கிடுவாம. நம்ம போன மையன் அவளை வேலையை நம்ம தலையில கட்டிடுவா, அவிகிட்ட எப்படி வேலை செய்யணும். இல்லாட்டினா அவ செஞ்சுட்டு நடந்தா பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவுமே வாண்டடா வந்து வேலையை செஞ்சு கொடுத்துருவாவ. அதை நம்ம அம்மைக்குன்னா. நீ சொல்றது சரிதான், இருந்தாலும் அம்மாட்ட பொய் சொல்லணுமே. ஏ அப்பா, இவ பொய்யே சொல்லாண்டா, இவ பெரிய ஹரிச்சந்திர பொண்டாட்டி.
ம் கறி குழம்பு வாசமே ஆளை தூக்குது. உங்க அம்மா நல்லா கறி வச்சிருப்பா போலயே.
ஆமாப்பா, இந்தாங்க சாப்பிடுங்க.
குடு பாப்பா, சாப்பிட்டு பாக்கேன்.
எப்ப நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நாங்க தோட்டத்தை ஒருக்கா சுத்தி பார்த்துட்டு வரோம்.
இதை சுத்தி பார்க்க என்ன இருக்கு?
இல்லப்பா, சும்மா ஏதாவது கடக்கான திங்க பார்த்துட்டு வரோம்.
பசிக்குதுன்னா வாங்க இட்லி சாப்பிடுங்க என் கூட.
இல்லப்பா இல்லப்பா, வயிறுலாம் பசிக்கல, சும்மா வாய்க்கு ஏதாவது போட்டு அரைக்கணும்னு இருக்கு, அதான் ஏதாவது பழங்கள்லாம் கிடக்கா தோட்டத்துலன்னு பார்த்துட்டு வரோம்.
பழம் ஒரு சீசன் இல்லையடே. பழம் என்ன கிடக்குன்னு தெரியலையா. சப்பட்டாவும் காயா பிஞ்சாதான் கிடந்து, கொய்யாக்காவும் பூ தான் பிடிச்சிருக்கு, பழம் எதுவும் வைக்கலையே. நவ்வாவும் இன்னும் பிஞ்சும் பிடிக்கல, பூவும் காய்க்கல, ஒன்றும் இல்லையே. வேற என்னடே சாப்பிடுவியே? சாப்பிடறதுக்கு வேற என்ன காய் கிடக்கு?
எப்ப நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நாங்க சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம், எங்களுக்கு ஏதாவது கண்ணில் மாட்டோம், நாங்க பாத்துக்கிடியோம். சரி போயிட்டாரா?
சரி பார்த்து, கால் கைவலுக்குள்ள என்ன கிடக்கு என்னன்னு பார்த்து போங்க. பாம்பு கிம்பு நடமாட்டம்லாம் இருக்கும்.
ஆ சரிப்பா, நாங்க பாத்துக்கிடியோம். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
ஆ வாவுமா. என்னக்கோ அவ்வளோ பாத்திரத்தையும் நீங்க ஒருத்தையிலே தான் கிடந்து கழுவிட்டு அடக்கிலாக்கோ? ஆமாடா, வேற என்ன பண்ணியது, எல்லாம் என் தலையெழுத்து. என்ன இப்படி சொல்லிட்டியே? உங்களுக்கு தான் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, அழகா அவ்வளோ வேலையும் செஞ்சு தருமே. ஆமா, என் வீட்டு பிள்ளைகள் தானே, அந்த பிள்ளைகள் நல்லா செஞ்சு தருமே. செஞ்சு தந்துட்டு தான் மறு வேலை பாப்பாளுவேன். என்னக்கோ இப்படி சொல்றியே? ரெண்டு அதட்டி அதட்டி அவ்வளோ வேலையும் வாங்க வேண்டியது தானே, நீங்க சும்மா விட்டுக்கிட்டு இருப்பிய. அதான் அந்த பிள்ளைகளும் வேலை செய்ய மாட்டேங்குது. எங்க அந்த பிள்ளைகளை கூப்பிடுங்க, நான் ஆளை அதட்டி அதட்டியேன். அதுவளா அதுவளா எங்க வீட்டுக்காருக்கு சோறு கொடுத்து விட்டுருக்கேன் பத்துக்க சாப்பாடு. காலையில இட்லியும் கறி குழம்பு வச்சேனா அந்தளவு கொடுத்து விட்டுருக்கேன். சரி சாப்பிட்டுட்டு போட்டேன்னு குழம்பு கொஞ்சம் நிறைய வச்சு இட்லியை வச்சு கொடுத்துருக்கேன். இனிமேல் மதியத்துக்கு கொஞ்சம் சோறு மட்டும் வடிச்சுக்கிட்ட சொல்லி சொல்லியிருக்கேன். வர்றா லட்சுமி அக்கா இங்கே தான் நம்மக்கிட்ட தான் கோவப்படியது தண்டபாணி என்ன மேலே. பாசெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு பெரிய பொண்ணு சொன்ன மாதிரி. வேற என்ன பண்ணியது? வேற அந்த மனுஷனை பட்னியாவா போட முடியும்னு சொல்லு. வேற பாவம் பார்க்க வேண்டியதுதான் இருக்கு. நமக்கு நிம்மதியாக சோறு தொண்டைக்குள்ளே இறங்க மாட்டேங்குது. அந்தெல்லாம் சரின்னு கொடுத்து விட்டேன் இந்த பிள்ளைகள்கிட்ட போய் கொடுத்துட்டு வாங்கலான்னு. சரி சரி. அம்மா நீ என்ன விஷயமா வந்தா? ஏக்கோ எங்க வீட்டுக்கார்ட்ட பொங்கலுக்கு துணி எடுக்க கேட்டிருக்கேன், கூட்டு போறேன்னு இருக்காரு சாயங்காலம். நீங்களும் வாரியலா எப்படி? நான் அந்த தடவை துணி எடுக்கலலா, இருக்க துணியை அவ்வளோ போட சொல்லிட்டேன். ஏன்க்கோ எல்லா பிள்ளைகளும் வேற புது துணி உடுக்கும், உங்க பிள்ளைகள் மட்டும் பழைய துணி உடுத்தா நல்லாவா இருக்கும்னு சொல்லுங்க. ஒரு துணி தானே, போய் எடுத்துட்டு வந்துருவோம் கம்மி விலைக்கு போயிட்டு. இங்க வச்சு உள்ள அப்படிதான் சொல்லுவாளுவே, எதை எடுத்து தந்தாலும் எடுத்துக்கிட்டியான்னு. கடையில போய் நின்றுக்கிட்டு எனக்கு இந்த துணி தான் வேணும்னு அடம் பிடிப்பாளுவே. அதனால நாலாம் தடவை துணி எடுக்கலாமா? எக்க அப்படி சொல்லாதீங்க. நம்ம வருஷத்துல முத வருஷம் வர வர்ற ஃபங்க்ஷன் இது. நம்ம நல்லா எடுத்து துணியெல்லாம் எடுத்தாதான் நான் அந்த வருஷம் பூரா நல்லா துணி எடுபடும். துணி எடுபடும், காசும் செலவாகுமே, அதை பார்க்கணும்ல. நீ போய் எடுத்துட்டு வா, உன் புருஷன் உனக்கு எடுத்து தந்தாருன்னா. இப்போ கம்பெனிக்கு ஆள் இருந்தாதாக்கா துணியை போட்டி போட்டு எடுப்போம். அதான் கூப்பிடியே வாங்கலாம் சும்மானாலும். எல்லாம் எனக்கே வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கலாம். பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கணும்னு அவ்வளோ பாத்திரத்தையும் தள்ளி போட்டிருக்கேன், துணியெல்லாம் ஊற வச்சிருக்கேன். வெள்ளை அடிக்க இந்த முத்து பையில வர சொன்னேன், அவன் வராண்டேன்னு போயிட்டான். அவன் தங்கச்சியாருக்கு சீர் கொடுக்க போறானா, அதனால இன்னைக்கு வர முடியாதுன்னுட்டான். நானே பொங்கலுக்கு வெள்ளை அடிக்க ஆள் இல்லாமல் இருக்கேன். எக்க தண்டை பண்ணினா கூப்பிடுங்க, அவர் உயரத்துக்கு அசால்ட்டா அடிப்பாரு. நீங்க அவரை கூப்பிடாம த வேற யாரையும் ஏன் கூப்பிட்டு அடக்கிய? எனக்கு அந்த மனசுட்டு என்ன நீ பேசுன்னு இருக்கு. அன்னைக்கு வேற நான் நல்லா திட்டி அடிச்சு விட்டேன். கிளாச்சுக்கிட்டு தோட்டத்துக்கு போயிட்டாரு. இனிமே அவர் எங்க வருவாரு? நம்ம கே சொன்னானா வீம்புக்கு இன்னும் பண்ணுவாரு. உங்களுக்கு கூப்பிட ஒரு மாதிரி இருந்தா பிள்ளைகள்கிட்ட சொல்லி விடுங்க. இப்ப சோறு கொடுத்து விட்டுருக்கீல்ல, அப்படி பிள்ளைகள்கிட்ட சொல்ல சொல்லுங்க, வெள்ளை அடிக்கணும்ப்பா வாங்க வீட்டுக்குன்னு வந்து அடிச்சு தந்துட்டு போவாரு. அப்புறம் அப்படியே பேச ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வீட்டிலே இருந்துக்கிடுவாரு, அவ்வளோதான். வேற பொங்கலை அண்ணன் இல்லாம நீங்களா செலிப்ரேட் பண்ண போறீங்க? அப்புறம் வீட்டில் வந்து அந்த நேரத்தில் பொங்கலுக்கு நிற்க தானே செய்வாரு. ஆமாடா, அதுக்காண்டியாவது பேச தான் செய்யணும். வேற பொங்கலப்ப அவர் ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல கிடந்த நல்லாவா இருக்கும். அப்புறம் என்ன, தண்டபாணியனுக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லுங்க வெள்ளை அடிக்கன்னு, வந்துருவாரு. பாப்போம் பாப்போம். இவ்வளோ பித்தளை பாத்திரத்தையும் எங்கே தான் வச்சிருந்தீங்களோ தெரியலம்மா. எல்லாம் பரனில் தான் போட்டு வச்சிருந்தேன். இனிமேல் சந்தியா படித்து முடிச்சப்புறமா அவளுக்கு பாதி பொருளை தள்ளணும், சோனிக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாவது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவளுக்கு கட்டி கொடுக்கும்போது அவளுக்கு தள்ளிட வேண்டியதான். பாத்திரத்தெல்லாம் இதெல்லாம் பண்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் அனுப்பிட வேண்டியதுதான். ஏக்கோ அவ்வளோ பொருளையும் கொடுத்துறாதீங்க, உங்களை நம்பி நாலு பொருளை வச்சிருங்க.
நமக்கு எதுக்கு சொல்லு? எக்க கைவசம் நாலு பொருள் நம்மகிட்ட இருக்கணும். ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு அடகு வச்சுனாலும் வித்துனாலும் கைக்கு காசு எடுத்துக்கிடலாம்ல. நாலு பொருள் வச்சுக்கிடுங்க. நல்லா நல்லா வெயிட்டான பொருளாக இருக்கு அவ்வளவும் பார்க்கும்போதே. பிள்ளைகளை மீறி நம்ம என்னத்தை பண்ணிட போறோம்? அதெல்லாம் அவ்வளோத்தையும் கொடுத்துட வேண்டியதுதான். பிழைக்க தெரியாத பொம்பளையா இருக்கியல. தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான். அதுக்கேற்ற மாதிரி உஷாரா இருந்துக்கிடணும், பார்த்துக்கிடுங்க.